தற்கொலை, தற்கொலை, தற்கொலை. வாழ்க்கையை துளைத்தவனும் வாழத் தெரியாதவனும் பரீட்சையில் தோற்றவனும் காதலில் தோற்றவனும் என்னதான் செய்ய முடியும்? தற்கொலை, அது ஒன்றுதானே தீர்வு? ஆம், தற்கொலை ஒன்றுதான் நிச்சயமான தீர்வு. இல்லை, இந்த கதையை கேளுங்கள். தற்கொலை மட்டுமா ஒரு தீர்வு? இன்று நாம் கல்கி அவர்களின் சிறுகதைகளில் தற்கொலை என்ற கதையினை கேட்க இருக்கிறோம். ஜெகநாதன் தீர்க்கமான முடிவு எடுத்துட்டான். நிச்சயமா அவன் இன்னைக்கு சாகத்தான் போறான், தற்கொலை செஞ்சுக்கத்தான் போறான். ஏன்னா அவனுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்வி. தொடர்ந்து அவனுடைய பட்டப்படிப்பை முடிக்க முடியல. முத முறை இல்லை, ரெண்டாவது முறையும் தோல்வி அடைஞ்சிட்டான். கதை காலகட்டம் கொஞ்சம் பின்னோக்கி தான் நீங்க பார்க்கணும். அவர் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போதே அவருக்கு திருமணம் நடந்தது. இன்டர்மீடியட், அந்த காலத்தில் பியூசி இருந்த காலத்தில் இன்டர்மீடியட் பரீட்சையில் ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணவர். அதுக்கு அடுத்து வந்து முதலாண்டு பாஸ் பண்ணிட்டாரு. ஆனால் ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் ரெண்டு வருஷமும் தொடர்ந்து ஃபெயில், தேர்ச்சியை பெற முடியல. எல்லா ஃப்ரெண்டெல்லாம் வெறுப்பேற்றுறாங்க. அதுக்கு தாண்டா காலேஜ் படிக்கும்போதே கல்யாணம் பண்ணிடக்கூடாது, கல்யாணம் ஜோரில் மாப்பிள்ளை ஃபெயில் ஆகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு வெறுப்பேற்றவே அவர் அவங்க மனைவியை ஊருக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அவங்க மனைவி சொல்கிறாங்க, ஏங்க நான் உங்களுக்கு என்னங்க தொந்தரவு பண்ணுறேன், உங்களுக்கு தேவையானதை சமைச்சு கொடுக்குறேன், உங்களுடைய ரூம்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறேன், உங்களுடைய துணிமணிகள்லாம் துவைச்சி மடித்து வைக்கிறேன், இவ்வளோ ஒத்தாசை செய்கிறேன், தனியாக இருந்தால் இதெல்லாம் நீங்களே தானே செய்யணும், வேற ஏதாவது நான் உங்களை தொந்தரவு பண்ணுறேன்னா? நீங்கள் காலேஜிலேருந்து வந்த உடனே ஒரு அரை மணி நேரம் மாடியில் உட்காந்து நம்ம காற்று வாங்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறோம், அதை தவிர என்னால் வேற ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு இருக்கா? என்னை எங்கே ஊருக்கு போக சொல்கிறீங்க? என்னால் உங்கள் படிப்புக்கு ஏதாவது தொந்தரவு இருக்கா? நான் போக மாட்டேன்றா செல்லம். இல்லை செல்லம், நீ ஊருக்கு போய் தான் ஆகணும். நான் எப்படியாவது பரீட்சையை முடிச்சிட்டேன்னா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் வேலை கிடைச்சிரும். அப்பா எத்தனை தடவை சொல்லியிருக்கிறாரு, சம்பளத்தை எனக்கு கொடுத்துரு, மேவ மறுபடியை நீ கொச்சிக்கன்னுவார். ஆனால் எனக்கு ஒன்றுமே மறுபடியெல்லாம் வாங்கணும்னு ஆசை இல்லை அப்படின்னு. சரி, அப்படிதான் இல்லை, ஒரு ரயில்வேலாவது எனக்கு வேலை கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு நம்ம ஜெகநாதன். அவங்க மனைவி என்னமோ போங்க நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இவருக்கு என்னன்னா குடும்பத்தை பட்டணத்தை நடத்த முடியல. மாமனார் ரெண்டாயிரம் ரூபாய் வரதட்சணை கொடுத்தாரு. குடும்ப கஷ்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. குடும்பத்துக்கு ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கடன் இருக்கு, வட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் அவங்க அப்பா தனக்குன்னு வச்சுக்காம பையன்கிட்ட கொடுத்து படிப்பு செலவை பாடுறாட்டாரு. இவரும் ரெண்டு வருஷமா படிப்பு செலவு குடும்பம் நடத்துறது போக கையில காசு இல்லை. மாசம் நூறு ரூபாய் சம்பளம் கிடைச்சா போதும்னு நினைச்சாரு. ஆனா டிகிரி இல்லைன்னா முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா இவ்வளவுதான் சம்பளம் கிடைக்கும். மாசத்துக்கு அங்க பட்டணத்துல ஆன செலவு அந்த காலத்துல அறுபது ரூபா வச்சு அவங்க ரெண்டு பேர் மட்டுமே குடும்பம் நடத்த.
இப்படி ஒரு சூழ்நிலையில இவர் தொடர்ந்து ரெண்டு வருஷமா மனைவியை ஊருக்கு அனுப்பி ஃபெயில் ஆயிட்டாரு. இப்போ மனைவி கேட்டா நான் என்ன சொல்லுவேன், எங்க அப்பா கேட்டா என்ன சொல்லுவேன், மாமனார் முகத்துல நான் எப்படி முழிப்பேன், இதுக்கு மேல நான் ஒரு வாழ்க்கையை வாழணுமா, ரெண்டு வருஷமா ஒரு பிஏ டிகிரியை முடிக்க முடியல என்னால, தற்கொலை, இதுதான் என்னுடைய தீர்க்கமான முடிவு அப்படின்னு முடிவு வந்து ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு நம்ம இன்னைக்கு இரவு செத்துடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி கடிதம் எழுதுறாரு. எழுதலான்னு பார்த்தா ஒரு பக்கம் பக்கமா கடிதம் எழுதலான்னு பார்த்தா இந்த பக்கம் பக்கமா பரீட்சையில் எழுதியிருந்தேன்னா நான் பாஸ் ஆயிருப்பனே அப்படின்ட்டு சுருக்கமா எழுதுறாரு. அன்புள்ள மனைவி செல்லத்துக்கு, நான் பரீட்சையில் இந்த முறையும் தேரவில்லை, இனி உங்கள் முகத்தில் எப்படி விழிப்பேன், நான் இந்த உலகில் வாழ விரும்பவில்லை, அன்புடன் உனது கணவன் ஜெகநாதன். அவங்க அப்பாவுக்கும் அதே மாதிரி சுருக்கமான ஒரு கடிதம் எழுதி ரெண்டு தனி கவரில் போட்டு வச்சுட்டாரு. அட்ரஸை எழுதி அவரோட பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாரு. ஏன்னா இது அனாதை பணம்னு நினைச்சிடக்கூடாது, இந்த பணத்துக்குரிய அட்ரஸ்ல வந்து சேர்க்கணும், அதுக்காக வந்து எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு கதவை பூட்டிட்டு கிளம்பிட்டார். கிளம்பி போய் ரயில் தண்டவாளத்தில் படுத்துட்டார். தூரமாக ஊரை விட்டு ஒதுக்குப்புறமா போயிட்டாரு. போய் படுத்துட்டு பார்த்தா நரி ஊளையிடுற சத்தம், ஆந்த அலற சத்தம், அனைத்து அபச குணங்களும் அவருக்கு அங்கே கேட்டுக்கிட்டு இருக்கு. மரணம் நெருங்கிட்டு இருக்கு. இதயம் தடக் தடக் தடக்குன்னு அடிக்குது. ட்ரெயின் வண்டி உடம்புக்குள்ள இப்போ ஓடுது. தண்டவாளத்துல போயாச்சு, படுத்தாச்சு, ட்ரெயினை பார்த்தாச்சு. தண்டவாளம் நேராக இருந்ததுனால தூரத்துல வரக்கூடிய ட்ரெயின் இவர் கண்ணுக்கு தெரியுது. அந்த காலத்துல சொல்லக்கூடிய கொல்லிக்கண்ணன் கதை ஞாபகம் வருது. இந்த கொல்லிக்கண்ணன் இவன் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி படுத்துக்கிட்டே இருக்கும்போது கண்ணு முழிச்சு பார்த்தா வெள்ளையா துணியை போட்டு முக்காடு போட்டுக்கிட்டு ஒரு உருவம் வருது. ஆஹா, சாவ போற எனக்கு பேய் கண்ணுக்கு தெரியுதாடனே மரண பயம், ஃபெயிலான பயத்தை விட இவருக்கு பேய் பயம் பெரிய பயமா இருக்குது. ஐயோயோ, இந்த பேய் வந்து நம்மளை என்ன பண்ணுமோன்னு நினைச்சுக்கிட்டு பேய்கிட்ட இருந்து தப்பிச்சிருவோம்டா, அடுத்த ட்ரெயின்ல வந்து சாவுன்னு ஓரமா போய் மறைஞ்சிக்கிறாரு. பார்த்தா அந்த முக்காடு எடுத்துட்டு அந்த உருவம் அதே ஒரு படுத்த இடத்துல படுத்துக்கிச்சு. பார்த்தா ஒரு மனுஷன். அவரும் ஐயோயோ, இவனும் ஒரு மனுஷ பயலா, அடடடடா என்னடா பண்றது, இவனும் சாவு வந்துட்டானே, சரி நம்ம சாவறதுக்கு முன்னாடி இவனை காப்பாத்திட்டா சாவுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா ஓடி போய் அவனை காப்பாத்துறாரு. என்னைய காப்பாத்துன அப்படின்னு மகாதேவ ஐயர் கேட்கிறாரு. என்னங்க சாவ போறீங்க, சக மனுஷன் காப்பாற்றக்கூடாதா? நான் சாகத்தான் வேணும், நான் ஏன் இந்த உலகத்துல வாழணும்? நான் டிகிரி முடிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு புள்ள இருக்கு, நான் எழுதாத விண்ணப்பம் கிடையாது, ஏறாத ஆபீஸ் கிடையாது, ஒரு இடத்துலயும் எனக்கு வேலை கிடைக்கலிங்க, ஒரு வேலையும் இல்லை. நான் என்னையா பண்ணணும் இந்த உலகத்துல, எப்படியா நான் வாழறது? நான் கையில இருக்கிற காசெல்லாம் தேஞ்சிக்கிட்டே போகுது, இப்படியே போனால் குடும்பம் எப்படி நடத்த முடியும், நான் ஏன் வாழணும், நான் சாக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு வாங்கின பிஏ பட்டத்தை ரிஜிஸ்டாருக்கு, காலேஜ் யூனிவர்சிட்டி ரிஜிஸ்டாருக்கு திருப்பி அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு தான் ஏன் தற்கொலை பண்ணிக்க போறேன்னொடனே ஜெகநாதனுக்கு சிரிப்பு தாங்க முடியல. பயங்கரமா கொல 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 கல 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 கலன்னு சிரிக்கிறாரு. ஏன்யா ஒரு மனுஷன் சோக கதையை கேட்டு சிரிக்கிற, இதுக்கு நான் செத்தியா போயிருப்பேனேன்றாரு மகாதேவையர். அது இல்லைங்க, அந்த டிகிரி சொன்னீங்களே, டிகிரி புண்ணியம் இல்லாமல் திருப்பி அனுப்பிட்டேன்னு, அந்த டிகிரி கிடைக்கலன்னு தான் நானே தற்கொலை பண்ணிக்கலான்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே வந்து படுத்துக்கிறதேன். நீர் என்னமோ அந்த டிகிரி கிடைக்கலன்னு சொல்லிட்டு அந்த டிகிரியே வேணான்னு சொல்லிட்டு புண்ணியம் இல்லைன்ட்டு திருப்பி அனுப்பிட்டேன்ற, அப்போ அது கிடைச்சிருந்தாலும் எனக்கு புண்ணியம் இல்லை போல இருக்கு, ஏன் நினைப்பு நினச்சி சிரிப்பு வந்துருச்சுன்னொடனே ஐயருக்கும் சிரிப்பு தாங்கலை. ஆனால் ஐயர்கிட்ட கேட்குறாரு, ஐயர் கொஞ்சோண்டு காசு இருக்குது என்கிட்ட, சரி வா அதை வச்சு நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ணுவோம், நீனு என்னை காப்பாற்றிட்ட நானும் உன்னை காப்பாற்றிட்டேன், உன்னால் நான் பொழைச்சேன் என்னால் நீ பொழைச்ச, வா நம்ம போய் ஏதாவது ஒரு தொழில் பண்ணுவோம், என்கிட்ட கொஞ்சம் மாமனார் வீட்டில் கொடுத்த வரதட்சணை இருக்குன்னு ஐயரு கூப்பிட்றாரு. அந்த நேரம் பார்த்து மறுநாள் வீட்டில் ஒரு கடிதாசி வருது. யாருக்கிட்ட இருந்துன்னா மனைவி செல்லத்துக்கிட்ட இருந்து. அன்பான கணவருக்கு அவங்க எழுதியிருக்கிறாங்க, ஏங்க நீ பண்ணதுலேயே ஒரு நல்ல காரியம் பண்ணிட்ட. என்ன பண்ணிட்டேன்னா, அதாவது எங்க என்னை வீட்டுக்கு அனுப்பிட்ட. வீட்டுக்கு அனுப்புனதுனால வயசான காலத்தில் எங்கள் அத்தை தனியாக இருக்கும்போது எங்கள் அத்தையை நான் கவனிச்சுக்கிட்டேன். அவங்கள கடைசி காலத்தில் அவங்களும் இறந்துட்டாங்க. அவங்க சாகிறதுக்கு முன்னாடி அவங்க பேங்க்ல இருந்த மூவாயிரம் ரூபா பணத்தை எனக்கே எழுதி வச்சுட்டாங்க. ஏன்னா கடைசி காலத்தில் பணிவிடை செஞ்சது ஃபுல்லாக நான் அவங்களுக்கு பணிவிடை செஞ்சதுனால அத்தையோட அன்பு ஃபுல்லாக என் பக்கம் திரும்பி எனக்கு இவ்வளோ பணம் கிடைச்சிருக்கு. நீங்கள் பரீட்சையில் பாஸ் பண்ணாலும் பரவாயில்ல பண்ணலனாலும் பரவாயில்ல, எது இருந்தாலும் எனக்கு சம்மதம் தான். இந்த பணத்தை வச்சு நம்ம ஒரு புதுசாக தொழில் தொடங்கி நம்ம புது வாழ்வு ஆரம்பிக்கலாம், நான் உங்களோடய வந்துடுறேன்னு கடிதம் எழுந்தான். பார்த்தாரு. அவர்கிட்ட ஒரு ரெண்டாயிரம், இங்கே ஒரு மூவாயிரம், ம் குடும்பம் நடத்த போதும் பணம், ஒரு தொழில் தொடங்கவும் போதும். மகாநாதன் ட்ரேடர்ஸ் கம்பெனின்னு ஆரம்பித்து கொடி கட்டி பறந்து அஞ்சு வருஷத்துல பெரிய வியாபாரமாச்சு அவங்க வியாபாரம். அவங்க வியாபாரம் கொடி கட்டி பறந்ததுக்கப்புறம் அப்புறமேட்டு நினச்சி பார்க்குறாரு, அன்னைக்கு ஒரு நாள் அந்த ஒரு நிமிஷம் நம்ம இந்த தற்கொலையை தள்ளி போட்டதுனால இப்படி ஒரு வாழ்வாங்க வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கிறாரு. ஆமாங்க, இந்த தற்கொலைன்ற ஒரு எண்ணம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாள், ஒரு மணி நேரம், ஒரு நிமிஷம் அதை தள்ளி போட்டோம்னா அதுக்கு பின்னாடி ஒரு வாழ்வு இருக்கு, அதை தாண்டிய ஒரு வாழ்வு இருக்கு. நாம நினைப்போம், இதை என்னால சகிச்சிக்கவே முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது, இப்படி ஒரு சூழ்நிலை வந்தா நம்ம செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல சூழல்கள் நினைப்போம். ஆனா மனிதர்கள் அந்த சூழ்நிலைகளை அழுது புரண்டு தன்னுடைய கஷ்டங்களால கடந்து வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. தற்கொலை தீர்வல்ல என்பதை இந்த கதை மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்கிறது.